வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q one result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது YES Bank. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்க்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ் டு பிரைஸ் டார்கெட்டா பதினேழுன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் இருபதுன்னு ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூன்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்றாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity beyond tolerance. P E நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு டேர்ன் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம வந்து ஃபீல் பண்றோம். அதே சமயத்தில் பிபி பார்க்கும்போது சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஸோ இப்போ இப்போ இவங்க ஏற்றுறாங்க அப்படின்னு சொன்னாக்க பிபியை பேஸ் பண்ணியும் இது வந்து மூவ் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கலாம். அப்படி இல்லைனாக்க பிஇ வந்து கொஞ்சம் கரெக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா திருப்பி ரிசல்ட்டுக்கு பேஸ் பண்ணி அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கணுமா அப்படிங்கிற டைரக்ஷன் செட் ஆகலாம். பீட்டா ஸ்கோர் ஒன்றுங்கிறதுனால ஆவரேஜ் வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் வந்து ஆனுவலைஸ்டு ஃபோர்காஸ்ட் தான் எடுத்து வச்சிருக்கிறேன். ரெவன்யூ ஃபோர்காஸ்ட் வந்து ஒரு எயிட் டு நைன் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே இது இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக இருபத்தாறு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இது டைனமிக், இது வந்து ஒவ்வொரு குவார்ட்டருடைய பெர்ஃபார்மன்ஸஸ்க்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டு இருக்கும். அதனால ஒவ்வொரு குவார்ட்டருக்கும் செக் பண்ணிக்கிறது நல்லதுதான். இப்போ இவங்களுடைய ஃபண்ட் இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் நம்ம பார்ப்போம். அதில் வந்து ரெவன்யூ மிக்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆனுவலைஸ்டாக பார்ப்போம். கிட்டத்தட்ட வந்து செவன்டி ஃபோர் பர்சன்ட் வந்து கோர் பேங்கிங்லேருந்து ரெவன்யூக்கு கான்ட்ரிபியூஷன் வருது. ஆனால் அதே மாதிரியான ஷேர் வந்து ப்ராஃபிட்ல வர்றதில்ல. ப்ராஃபிட்ல வந்து ஃபார்ட்டி எயிட் பர்சன்ட்டுக்கு தான் வந்து இவங்களுக்கு கோர் பேங்கிங்லேருந்து ஷேர் ஆகுது. ஸோ இப்போ இது வந்து நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். குவார்டர்லி அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னா குவார்டர்லி அதே தான் ரிஃப்ளெக்ட் ஆகுது. இது பேங்க் ஷேர் அப்படிங்கிறதுனால இவங்களுடைய கிராஸ் என்பிஏ எப்படி இருக்கு நம்ம பார்ப்போம். கிராஸ் என்பிஏ ஒன்று புள்ளி அறுபதுன்னு இருக்கு. லெஸ் தென் த்ரீன்னு வந்திருக்கிறது ரொம்ப அட்வான்டேஜ் தான். கிட்டத்தட்ட மூணு வருஷமாவே லெஸ் தென் த்ரீல தான் இருக்கிறான். அதே மாதிரி நெட் என்பிஏ பாயிண்ட் ஃபிராக்ஷனுக்குள்ள போயிருச்சு, பாயிண்ட் த்ரீ அப்படிங்கிற ஃபிராக்ஷனுக்குள்ள போயிருக்கு. என்ஐஎம்ங்கிறது ரெண்டு புள்ளி பத்துன்னு இருக்கு. இது ஒரு நார்மல் தான். நேஷனலிஸ்ட் பேங்க்குக்கான ஒரு நார்மாலிட்டி இப்போ வந்து எஸ் பேங்க்ல இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் ஐம்பத்தாறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ நாலு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது ஒரு எட்டு கோடி ரூபா குறைஞ்சு போயிருக்கு ரெவென்யூக்கு. ரெவென்யூல ஒரு எட்டு கோடி ரூபா குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி இந்த சைடு நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி நாலு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் வந்து பார்த்தோம்னா பாயிண்ட் த்ரீ அப்படின்னு இருக்கு. இது வந்து போன தடவை காட்டும் பாயிண்ட் ஒன் கூட.
அதனால இபிஎஸோட டிடிஎம் பாயிண்ட் நைன் இருக்கு. இது போன தடவை காட்டிலும் பாயிண்ட் ஒன் கூட. இப்போ இவன் ஜூன் மாதத்துக்கு பிறகு செப்டம்பர் மாதம் கம்மியாக எடுத்துருவானா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த பாயிண்ட் த்ரீ சஸ்டெயின் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கடுத்து மேலே போகும். பாயிண்ட் டூ வந்தாங்கன்னா ரிசல்ட் ஸ்டாக்னேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ இபிஎஸ் அட்ஜஸ்ட் சாரி இது வந்து பிஇ அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக இது கொஞ்சம் கரெக்ஷன் வந்தாலும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்போ உங்க பாயிண்ட் த்ரீக்கு மேலேயே எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் அண்ட் எஃப்ஐஎஸ் இந்த குவார்ட்டருக்கு இவங்க எந்த சேஞ்சஸும் பண்ணல. அவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ பதினஞ்சு புள்ளி இருபது, ஃபேர் ப்ரைஸ் பதினஞ்சு பதினேழு புள்ளி ஐம்பது, கரண்ட் ப்ரைஸ் இருபது. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி பதினஞ்சுன்னு இருக்கு. நம்ம ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவை ஒன்று ஒன்று புள்ளி அஞ்சு ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நார்மல் புல்லிஷ் ட்ரெண்டில், அதாவது அப்சைட் மூவ்மெண்ட்ல நம்ம நார்மலாக நம்ம ரெசஸ் பண்ணுவோம். எக்ஸ்ட்ராடினரியாக வந்துச்சுன்னா four four point five five வரைக்கும் போவாங்க. அது வந்து எக்ஸ்ட்ராடினரியாக பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தார். நார்மலாக வந்து one one point five two two point five அப்படிங்கிற லெவல் தான் நம்ம பார்ப்போம். இப்போ இவன் ஒன்றை கடந்திருக்கிறான். ஒன்றை கடந்திருக்கிறான்னா அது அடுத்தது வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் நோக்கி போக போறானா அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். இதுக்கு இடையில ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ்க்கு வந்து ஒரு சின்ன ரெசிஸ்ட் இருக்கும். இந்த ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் அப்படிங்கிறது எவ்வளோ ரூபாய்க்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ்னா பாயிண்ட் டூ ஃபைவ்ங்கிறது நாலு ரூபா. ஸோ இப்போ இருபத்தி இது இது வந்து பதினெட்டு ரூபான்னு வச்சோம்னா இருபத்தி ரெண்டு ரூபா, இருபத்தி ஒரு ரூபா இல்லாட்டி இருபத்தி ரெண்டு ரூபா அந்த ரேஞ்சில் ஒரு சின்ன ரெசிஸ்ட் ஆகும். அதை கடந்து போறாங்க அப்படின்னு சொன்னால் ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொன்னால் twenty six, one two point five அப்படின்னு சொன்னால் ஃபார்ட்டி த்ரீ. ஸோ இப்போ ஃபார்ட்டி த்ரீ அப்படிங்கிறது நம்ம வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் அது ஒரு லாங் டேர்ம், இமீடியட்டாக ஒரே குவார்ட்டரில் வராது, அது ஒரு லாங் டேர்ம், ஒன் இயரோ டூ இயரோ கூட ஆகலாம். இது ஒரு இது இதுக்கு ஒரு இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம வந்து லெவல்ஸ் பார்க்கலாம். சப்போஸ் இவன் வந்து ஒன்றுக்கு கரெக்ஷன் ஆயிட்டு தான் அடுத்து திருப்பி மேலே போகிறான்னா பதினேழு புள்ளி அஞ்சு அப்படிங்கிற லெவல் இப்போதைக்கு நமக்கு கிடைக்கிது. ஸோ அந்த அந்த இது கீழேயும் மேலேயும் நம்ம வந்து கோடு போட்டுக்கிறதுக்கு இந்த ரேஷியோல இருந்தே நம்ம வந்து கோடு போட்டுக்கலாங்கிறத தான் நம்ம இதில் பார்க்குறோம். நம்மளை பொறுத்த வரைக்கும் பிஇ கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனை தான் நமக்கு இதை நம்ம வந்து வியூ பண்ணுறோம். நம்மளுடைய பார்வை எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான். இவங்க மாத்திரம் கன்சிஸ் பிபிஇ வந்து ஒன் பாயிண்ட் த்ரீ த்ரீ இருக்கு. ஸோ இப்போ இது வந்து சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இவன் மாத்திரம் கன்சிஸ்டண்டாக நல்ல ரிசல்ட் கொடுத்தாருன்னா புக் வேல்யூக்கே எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இபிஎஸ் ஓட டிடிஎம் அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் ஓட டிடிஎம் பாயிண்ட் நைன், அதை ஆவரேஜ் பண்ணும்போது பாயிண்ட் டுவெண்ட்டி த்ரீ புள்ளி இருபத்தி மூணு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போறதை காட்டிலும் கொஞ்சம் கூட தான், point three point zero three கூட, பத்து பர்சன்ட்னு வச்சுக்கலாம், பாயிண்ட் ஜீரோ த்ரீ கூட. ஆனால் கியூ ஒன் ரிசல்ட்டை காட்டிலும் ஒரு பாயிண்ட் ஜீரோ செவன் கம்மி. அப்போ என்ன ஆகுது, இவன் வந்து எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் ஒரு பத்து பன்னெண்டு பர்சன்ட் கூட இருக்கிறதுனால அதுக்கு உண்டான ஒரு மூவ்மெண்ட் கொடுத்துட்டு அங்கனுக்குள்ளே சுற்றிட்டு இருக்கணும். ஆக்சுவல் ரிசல்ட்டு இந்த தடவை வந்து பாயிண்ட் டூ பாயிண்ட் டூவாக கொடுத்துட்டு வந்தான்னாக்க இது கொஞ்சம் கரெக்ஷன் லீட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இவன் பாயிண்ட் டூக்கு மேலே அட்லீஸ்ட் பாயிண்ட் த்ரீயாவது வந்தால் தான் அப்சைட் மூவ்மெண்ட்டை நம்ம எதிர்பார்க்க முடியுங்கிறதையும் மனசுக்குள்ள வச்சுக்கிறோம்.
இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழலில் இந்த இபிஎஸோட டிடிஎம், அதோட ஆவரேஜ், அதுலேருந்து சப்சிக்வெண்ட் ப்ரொஜெக்ஷன்ஸை பேஸ் பண்ணி இவன் புல்லிஷ் ட்ரெண்டாக இருக்கிற பட்சத்தில் இவனுக்கு வந்து இருபத்தி நாலு ரூபாலேருந்து முப்பத்தி அஞ்சு ரூபா அப்படிங்கிற நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சு இருபத்தி ஒம்போதுங்கிறது நமக்கு வந்து மிட் பாயிண்ட்டை ஆக்ட் ஆகும். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து இவன் இருபத்தி நாலு உடச்சி மேலே போகும்போது தான் ஆனுவலைஸ்டு புல்லிஷ் ட்ரெண்டுக்குள்ளே அவன் நுழையிறாங்கிறத பார்க்குறோம். இருபத்தி ரெண்டை உடச்சி இவன் மேலே போகிறான் அப்படின்னு சொன்னாக்க இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி ஏழு இது குவார்டர்லி புள்ளி ஒரு ட்ரெண்டு, குவார்டர்லி புல்லிஷ் ட்ரெண்டு. இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி ஏழு அதில் இருபத்தி நாலு ரூபா மிட் பாயிண்டாக இருக்கும். நமக்கு வந்து இதில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்டில் வந்து மார்க் பண்ணுறோம். சார்ட்டில் வந்து கீழே வந்து நம்ம பதினஞ்சுன்னு எடுக்கிறோம். அதுக்கப்புறம் நமக்கு வந்து இருபத்தி ஒன்று டு இருபத்தி நாலு அப்படிங்கிற ஒரு ஜோன் எடுத்திருக்கிறோம். தென் சப்சிக்வெண்ட் இதில் மனசுக்குள்ள வச்சுக்க வேண்டியது மேலே ஏறுனாக்கா இருபத்தி ஒன்று டு இருபத்தி நாலு அப்படிங்கிறத மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். தென் இருபத்தி எட்டு டு இருபத்தி ஒம்போதுங்கிறது நம்ம வந்து மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். அதையும் நம்ம வந்து கேர் கேர் பண்ணிக்கிறோம். இது இதுக்கு மேலே போகுதுன்னா முப்பத்தி ஒன்று முப்பத்தி அஞ்சு வரைக்கும் இப்போ நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ இதெல்லாம் மனசுக்குள்ள வச்சுக்க வேண்டியது. அடுத்த குவார்ட்டருடைய பெர்ஃபார்மன்ஸஸ்க்கு ஏற்ற மாதிரி இது எவ்வளோ தூரத்துக்கு பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இதில் இருக்கக்கூடிய லெவல்ஸ் எல்லாம் அப்டேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.